பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோணியாரே, நீர் கடவுளின் அன்பின் அதிசய சின்னம். தாழ்மையானவர்களின் தோழரே, துன்புறுவோரின் ஆறுதலே, இழந்தவற்றைக் கண்டுபிடிக்கும் அற்புத புனிதரே, நம்பிக்கையற்றோருக்கு நம்பிக்கை அளிக்கும் தூதரே, உம் திரு இதயத்தை மகிழ்ச்சியுடன் துதிக்கிறோம். உம் பரிசுத்த வாழ்வை போற்றி வணங்குகிறோம். குழந்தை இயேசுவை உம் கைகளில் ஏந்திய பாக்கிய புனிதரே, உலகெங்கும் அதிசயங்கள் செய்யும் வல்லமை படைத்தவரே, எங்கள் வேண்டுதல்களை இன்று உமது திருப்பாதங்களில் வைக்கிறோம். எங்கள் கண்ணீரையும் வேதனைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நீர் வாழ்ந்த காலத்தில் எவ்வாறு ஏழைகளுக்கு உதவினீரோ, அதேபோல் இன்றும் எங்களுக்கு உதவி புரிய வேண்டுகிறோம். குடும்ப பாதுகாப்பிற்கான வேண்டுதல். கருணையுள்ள புனித அந்தோணியாரே, எங்கள் குடும்பங்களின் மீது உம் ஆசீர்வாத கண்களை வைத்தருளும். கணவன் மனைவி இடையே அன்பும் புரிதலும் வளர அருள் புரியும். பிள்ளைகள் நல்வழியில் நடக்க உம் பாதுகாப்பை வழங்கும். இன்றைய டிஜிட்டல் உலகின் தீய செல்வாக்குகளிலிருந்து எங்கள் இளைய தலைமுறையினரை காத்தருளும். தவறான நட்பிலிருந்தும் கெட்ட பழக்கங்களிலிருந்தும் அவர்களை விடுவித்து நல்லோர் சகவாசம் அளித்தருளும். உடல் நலம் மற்றும் குணமடைதல். புனித அந்தோணியாரே, நோயுற்றோரின் மருத்துவரே, உடல் வலியிலும் மனவேதனையிலும் துடிக்கும் எங்களை உம் அருள் நிறைந்த கைகளால் தொட்டு குணமளித்தருளும். மருத்துவர்களின் கைகளில் தெய்வீக ஞானத்தை அளித்தருளும். கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் வழங்கி அருளும். மருத்துவ சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற உம் தெய்வீக தலையீட்டை வேண்டி நிற்கிறோம். பொருளாதார தேவைகளுக்கான வேண்டுதல். வேலையிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை அளித்தருளும். கடன் பளுவில் அல்லல் படுவோருக்கு விடுதலை தந்தருளும். தொழில் தொடங்க நினைக்கும் இளைஞர்களுக்கு வழிகாட்டி அருளும். எங்கள் அன்றாட தேவைகளை நிறைவேற்றும் கிருபையை அளித்தருளும். இழந்தவற்றின் புனிதரே, புனித அந்தோணியாரே, இழந்தவற்றைக் கண்டுபிடிக்கும் அதிசய புனிதரே, பொருள்கள் மட்டுமல்ல, இழந்த நம்பிக்கையையும் திரும்பித் தந்தருளும். பிரிந்துபோன உறவுகளில் சமாதானத்தை ஏற்படுத்தி அருளும். தவறிப்போன பாதையிலிருந்து நல்வழிக்கு திரும்ப உதவி புரியும். இழந்த சொத்துக்களையும் ஆவணங்களையும் கண்டுபிடிக்க உதவும். காணாமல் போன நகைகளையும் பணத்தையும் மீட்டு தந்தருளும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக இழந்த ஆன்மீக அமைதியை எங்கள் இதயங்களில் மீண்டும் நிறுவி அருளும். தொலைந்த விவிலியம் மற்றும் திருடனின் மனமாற்றம்.
பதின்மூன்றாம் நூற்றாண்டில் படுவா நகரில் புனித அந்தோணியார் ஒரு சிறிய அறையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் ஒரு பிரான்சிஸ்கன் துறவியாக தனது வாழ்க்கையை முழுவதுமாக இறைவனுக்கும் மக்களுக்கும் அர்ப்பணித்திருந்தார். அவரிடம் மிகவும் விலையுயர்ந்த ஒரு பொருள் இருந்தது, அது அவரது சொந்த கையெழுத்து குறிப்புகள் நிறைந்த விவிலியம். இந்த விவிலியம் வெறும் புத்தகம் அல்ல. இதில் அவர் வருடக்கணக்காக எழுதிய வேத வியாக்கியானங்கள், ஆன்மீக அறிவுரைகள் மற்றும் மக்களுக்கு போதிக்க தேவையான அனைத்து குறிப்புகளும் இருந்தன. அவர் தினமும் இந்த விவிலியத்தை படித்து அதிலிருந்தே மக்களுக்கு அழகான பிரசங்கங்கள் செய்வார். ஒரு நாள் காலையில் அந்தோனியார் தனது வழக்கமான வேண்டுதலுக்குப் பிறகு தனது விவிலியத்தை தேடினார். ஆனால் அது எங்கும் காணவில்லை. அவர் தனது சிறிய அறையில் எல்லா இடங்களிலும் தேடினார். ஆனால் அந்த பொன்னான புத்தகம் காணாமல் போயிருந்தது. அந்தோனியார் பதற்றமடையவில்லை. அவர் அமைதியாக மண்டியிட்டு, இயேசுவே, என் புத்தகம் காணாமல் போய்விட்டது. ஆனால் நீங்கள் எல்லாம் அறிந்தவர். தயவு செய்து அதை மீட்டுத் தாரும் என்று வேண்டினார். அதே நேரத்தில் நகரின் மறுபக்கத்தில் ஒரு இளைஞன் புனித அந்தோனியாரின் அறையிலிருந்து அந்த விவிலியத்தை திருடி எடுத்துக் கொண்டிருந்தான். அவன் ஒரு ஏழை பையன், பணத்திற்கு மிகவும் ஆசைப்பட்டான். இந்த பழைய புத்தகத்தை யாராவது வாங்குவார்கள், நல்ல பணம் கிடைக்கும் என்று நினைத்தான். அவன் சந்தைக்கு எடுத்துப் போய் பல்வேறு கடைக்காரர்களிடம் விற்க முயற்சித்தான். ஆனால் யாரும் அந்த பழைய புத்தகத்தை வாங்க முன்வரவில்லை. சோர்வடைந்து அன்று இரவு தனது வீட்டில் தூங்கச் சென்றான். அன்று இரவு அவனுக்கு ஒரு பயங்கரமான கனவு வந்தது. அதில் ஒரு பெரிய நெருப்பு அவனைச் சூழ்ந்து கொண்டது. அந்த நெருப்பின் நடுவில் புனித அந்தோனியார் நின்று கொண்டிருந்தார். அவர் கோபமடையவில்லை, ஆனால் அவரது கண்களில் ஒரு ஆழமான வருத்தம் தெரிந்தது. என் மகனே, புனித அந்தோனியார் சொன்னார், நீ என்ன செய்கிறாய் என்று உனக்கு தெரியுமா? அந்த புத்தகம் வெறும் கடுமானம் அல்ல. அதில் ஆயிரக்கணக்கான ஆன்மாக்களுக்கு ஆன்மீக உணவு கொடுக்கும் வார்த்தைகள் உள்ளன. ஏழைகளுக்கு ஆறுதல் கொடுக்கும் செய்திகள் உள்ளன. நீ அதை திருடுவதன் மூலம் எத்தனை மனிதர்களின் ஆன்மீக தேவையை தடுக்கிறாய்? அந்த இளைஞன் கனவில் அந்த வார்த்தைகளை கேட்டதும் அவனது இதயம் உடைந்தது. அவன் பதிலளித்தான், தந்தையே, நான் அறியாமல் செய்துவிட்டேன். நான் வறுமையில் வாடுகிறேன். அதனால்தான் இந்த தவறு செய்தேன். புனித அந்தோனியார் அன்புடன் சொன்னார், என் மகனே, உன் வறுமையை நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆனால் திருட்டு என்பது ஒருபோதும் தீர்வு அல்ல. நீ அந்த புத்தகத்தை திருப்பித் தந்துவிட்டு நல்ல வழியில் பணம் சம்பாதிக்க வழி தேடு. நான் உனக்காக வேண்டுதல் செய்வேன். அந்த இளைஞன் கனவிலிருந்து எழுந்ததும் அவன் முழு உடம்பும் வியர்வையால் நனைந்திருந்தது. அவன் பயத்தால் நடுங்கினான். ஆனால் அதே நேரத்தில் அவன் இதயத்தில் ஒரு ஆழமான மனத்தாழ்ச்சியும் உண்டானது. அவன் உடனே எழுந்து அந்த விவிலியத்தை எடுத்துக்கொண்டு அதிகாலையிலேயே புனித அந்தோணியாரின் அறைக்குச் சென்றான். அவர் வேண்டுதல் செய்து கொண்டிருந்தபோது அந்த இளைஞன் கதவு தட்டினான். தந்தையே, என்னை மன்னியுங்கள் என்று கண்ணீருடன் கூறி அந்த விவிலியத்தை அவர் காலடியில் வைத்தான். நான் இதை திருடினேன். நீங்கள் கனவில் வந்து சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தை உருக்கியது. நான் பெரிய தவறு செய்துவிட்டேன். புனித அந்தோணியார் அவனை அன்புடன் தூக்கி நிறுத்தி, என் மகனே, நீ திரும்பி வந்துவிட்டாய், அதுவே போதும். இறைவன் உன்னை மன்னித்துவிட்டார். இனிமேல் நேர்மையான வாழ்க்கை வாழ் என்று ஆசீர்வதித்தார். அன்றிலிருந்து அந்த இளைஞன் தனது வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிக்கொண்டான். அவன் ஒரு நல்ல தொழில் கற்றுக்கொண்டு நேர்மையாக வாழ்ந்தான். பின்னர் அவன் புனித அந்தோணியாரின் மிகவும் நம்பிக்கையுள்ள சீடனாகவும் ஆனான். இந்த கதை உலகெங்கும் பரவியது. அன்றிலிருந்து மக்கள் ஏதாவது தொலைந்தால், புனித அந்தோணியாரே, எங்கள் தொலைந்த பொருளை கண்டுபிடிக்க உதவுங்கள் என்று வேண்டுவது வழக்கமாகியது. புனித அந்தோணியாரே, எங்கள் வேண்டுதல்களை கருணையுடன் ஏற்றுக்கொண்டு இறைவனிடம் சமர்ப்பித்து அருளும். உம் பரிசுத்த பரிந்துரையின் மூலம் எங்கள் விண்ணப்பங்கள் தயாள இறைவனிடம் சென்றடைய அருள் புரியும். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் உம் பாதுகாப்பை உணர அருள் நிறைந்த அனுபவங்களை வழங்கி அருளும். உம் அதிசய சக்தியின் மூலம் இறைவனின் மகிமையை இந்த உலகில் வெளிப்படுத்த எங்களை கருவியாக பயன்படுத்தும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆதி பாவம் இல்லாமல் உட்பவித்த தூய மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி சுவாலருக்கு ஒத்தவராகிய தூய பிரான்சிஸ்வே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதுவைப்பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
ஆல்பசின் மேலுள்ள புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சிலுவை மிகவும் அன்பு செய்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிற்றின்ப ஆசையை வென்றவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நற்செய்தியை ஆர்வமுடன் போதித்த புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அற்புதங்கள் செய்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயாளிகளை குணமாக்குகிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். காணாமல் போனவைகளை காட்டிக் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இழந்து போன பொருட்களை கண்டெடுக்க செய்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எளியோர்க்கு இரத்தினமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறு குழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் ஆண்டவரே. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஆண்டவரே. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி மீட்டருளும் ஆண்டவரே. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுவோருக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய் பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவரும் உன்னத விண்ணகத்தில் இருக்கிற தந்தையுமான இறைவன் எளியவர்களாயிருக்கிற எங்களுக்கு விண்ணக பேரின்பம் தந்தருள மன்றாடுகிறோம். பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.